வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை சூரியன். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம tamilnaduல உள்ள குளிர் பிரதேசமான கொடைக்கானல், ஊட்டி ஆகிய ஊர்களுக்கு வந்து நாம் போகணும் அப்படின்னா tamilnadu அரசு இப்போ epass கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த epass இருந்தால் மட்டுமே நம்மளை வந்து செக் போஸ்ட்டுக்கு மேலே வந்து அனுப்புவாங்க. ஸோ அந்த epass எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நாம் முதல்ல கூகுள் சர்ச்சில் போயிட்டு TNE pass அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க. கொடுத்தாச்சு அப்படின்னா இப்படி தான் உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து government of Tamil Nadu TNE pass அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த வெப்சைட் இப்படி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து இந்தியாவுக்கு வெளியில் இருந்து, அவுட் சைட் ஆஃப் இந்தியா. இரண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு உள்ளே, வித்தின் இந்தியா. இதில் இந்தியாவுக்கு வெளியில் இருந்து அப்படின்னா ஃபாரினர்ஸ், வெளிநாட்டிலேருந்து வருவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இது மூலிமா லாகின் பண்ணணும். அதை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதை ஓகே பண்ணியாச்சுன்னா இப்படி தான் இருக்கும். இதில் என்ன கொடுக்கணும் அப்படின்னா இமெயில் மூலிமா லாகின் பண்ணணும். கீழே உள்ள கேப்சா கிளிக் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய இமெயில் ஐடிக்கு வந்து ஓடிபி வரும். அது மூலிமா நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எல்லாருமே வந்து இந்தியாவுக்குள்ளே, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து என்ன அப்படின்னு ஆப்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா இந்தியாவுக்கு உள்ளே அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணோன்னா இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொபைல் நம்பரை வச்சு லாகின் பண்ணணும். எந்த மொபைல் நம்பர்னாலும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க நம்ம முதல்ல மொபைல் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். ஓடிபி கொடுத்து உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் செல்ல விரும்பும் இடம், சூஸ் your destination அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா நீலகிரி, நீல்கிரிஷ், கொடைக்கானல், உள்ளூர் பாஸ், முந்தைய பாஸ்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் நீலகிரி அப்படின்னு போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டிக்கு போகிறதா இருந்தால் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். இரண்டாவது ஆப்ஷன் கொடைக்கானல் போகிறதா இருந்தால் இரண்டாவது ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உள்ளூர் பாஸ், லோக்கல்லே ஒரு பாஸ் கொடுப்பாங்க, அது இது மூலியமாக லாகின் பண்ணிக்கலாம். அது போக வந்து நம்ம இதே லாகினுக்கு வச்சு நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை பாஸ் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம நாலாவது ஆப்ஷன் முந்தைய பாஸ்கள், ப்ரீவியஸ் பாசஸ் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி அந்த பாஸும் நம்ம வந்து என்ன இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போது நாம் போக வேண்டிய இடம் வந்து ஊட்டி அப்படிங்கிறதுனால நம்ம நீலகிரி அப்படின்னு சூஸ் பண்ணிப்போம்.
சூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும் ஒரு பேஜ். TN epass application அப்படின்ட்டு இருக்கும். இதில் முதல்ல வந்து விண்ணப்பதாரரின் பெயர். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா நம்ம வந்து ஆர்சி புக்கில் உள்ள ஓனரோட நேம் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம யார் வந்து கூப்பிட்டு போகிறாங்களோ, இப்போ வந்து நம்ம ஒரு கைடாக இருக்கலாம், இல்லை ஒரு டூரிஸ்ட் இதிலேருந்து கூப்பிட்டு போகலாம். அப்போ அவங்களோட நேம் வந்து இதில் கொடுத்துக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா வருகையின் காரணம், நம்ம என்ன பர்பஸ்க்காக வந்து நம்ம வந்து ஊட்டிக்கு போகிறோம் அப்படின்ட்டு அதில் ஒரு ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு 6 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம வந்து டூரிஸ்ட்டாக போகிறோம். நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம எல்லாம் வந்து சுற்றுலா தலம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டூரிஸ்ட்டாக தான் போவோம் மேக்ஸிமம். அதனால் டூரிஸ்ட் அப்படிங்கிறத செலெக்ஷன் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வாகன பதிவு எண், ஆர்சி நம்பர், நம்மளோட வண்டி நம்பர் என்னவோ அதை நம்ம என்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மொத்த பயணிகளின் எண்ணிக்கை, பேசஞ்சர்ஸ் எத்தனை பேர் நம்ம போகிறோம் அப்படிங்கிறத அதில் வந்து நம்ம என்ட்ரு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா வாகன உற்பத்தி வருடம், நம்மளோட வண்டியோட மேனுஃபேக்சரிங் டேட், எந்த வருஷம் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த வருஷத்தை இதில் போடணும். அடுத்து வாகன வகை அப்படின்ட்டு இருக்குது. அதில் வந்து bus, car, mini bus, two wheelers, van, others அப்படின்ட்டு இருக்குது. ஒரு 10 பேருக்கு மேலே போகும் அப்படின்னா நம்ம வேனில் தான் போவோம். ஸோ அதனால் வேன் அப்படிங்கிறத வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 4 பேர் தான் போகிறோம் அப்படின்னு சொன்னால் கார் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எரிபொருள் வகை, இது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளோட வண்டியோட ஃபியூல், என்ன ஃபியூல் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு petrol, diesel, CNG, electric, hybrid அப்படின்ட்டு. ஸோ கார் வந்து மேக்ஸிமம் கார் பெட்ரோல் அப்படின்னா பெட்ரோல், டீசல் அப்படின்னா டீசல், வேனில் எப்படி போகணும் அப்படின்னா டீசல் அப்படின்னு வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள் நுழையும் நாள், டேட் ஆஃப் என்ட்ரி, நம்ம என்றைக்கு வந்து ஊட்டிக்கு நம்ம வந்து போகிறோம், அதாவது மற்ற இடங்கள்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு தேதிக்கு தான் நம்ம வந்து ஊட்டிக்கு போகிறோம் அப்படின்னா அந்த தேதியை வந்து இதில் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கணும். செலெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த இது பார்த்திங்கன்னா வெளியேறும் நாள், அதாவது திரும்ப நம்ம என்றைக்கு அங்கே வருவோம், நம்ம ஒரு 2 டேஸ் அங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸோ அந்த நம்ம என்றைக்கு உள்ளே போகிறோம், என்றைக்கு வெளியில் வரோம் அப்படிங்கிற அந்த டேட்டை செலெக்ஷன் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம இந்தியாவுக்கு உள்ளே அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே செலெக்ஷன் பண்ணதுனால அதுலேயே வந்து கண்ட்ரி இந்தியா அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது ஸ்டேட் வந்து tamilnadu அப்படிங்கிட்டு அதில் இருக்குது. நம்ம tamilnadu, பாண்டிச்சேரி, கேரளா எந்த மாநிலமோ அதை செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மாவட்டம் கேட்கும். சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், தருமபுரி அப்படின்ட்டு இருக்குது. உங்களுக்கு எந்த ஊரோ நீங்கள் அந்த ஊரை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்த ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளோட முழு முகவரி, நம்மளோட டோர் நம்பர், அடுத்து நம்மளோட ஸ்ட்ரீட் நம்பர், தெரு பெயர், அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அஞ்சல் குறியீடு, நம்ம ஊரோட அஞ்சல் குறியீடு, அதை நம்ம டைப் பண்ணிட்டோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் லாஸ்ட் ஆப்ஷன் என்ன கேட்குறாங்க அப்படின்ட்டா இந்த மாதிரி எங்கே நீங்கள் தங்க போகிறீங்க அப்படிங்கிறது கேட்குறாங்க. அதில் வந்து ஹோட்டல்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் இல்லை அப்படின்ட்டா வந்து ஹோம் ஸ்டே, தனியாக வந்து வீடெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி உள்ள இதில் தங்க போகிறீங்களா அப்படின்னு ஒரு ஆப்ஷன். ரெண்டு ஆப்ஷன் தான் மொத்தமே. ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா own house, relative, friend house. இப்போ நம்மளோட சொந்த வீட்டில், நம்ம ஊட்டியில் சிலருக்கு சொந்த வீடு இருக்கும். ஸோ அதில் தங்க போகிறீங்களா, இல்லை அப்படின்னா நம்மளோட ரிலேட்டிவ், நம்மளோட சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க வீட்டில் போய் நம்ம தங்க போகிறோமா? அதுக்கப்புறம் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட வீடு இருக்குங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து அதில் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இது மட்டும்தான் அப்புறம் கடைசியாக இருக்குது. இதில் வந்து அங்கே நம்ம அவங்களோட வீடு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நம்மளோட ஃப்ரெண்டோட வீடோ இல்லை சொந்தக்காரங்க வீடோ அவங்களோட அட்ரஸை வந்து கடைசி ஆப்ஷனில் வந்து நம்ம மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணிவிட்டு இதில் சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், நமக்கு வந்து epass வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்த பேஜில் வந்து QR கோடோட ஒரு epass வந்து நமக்கு ஷோ ஆகும். அதை நம்ம செக் பண்ணிவிட்டு கீழே டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நாம் நம்மளோட இ பாஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அதோட மாதிரி இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்படித்தான் அந்த epass வந்து இருக்கும். ஒரு QR code scan பண்ணுற மாதிரி அதில் இருக்கும். இதில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த ஊர் செலெக்ஷன் பண்ணுவோம். இப்போ டிவிஎம் அப்படின்னு இருக்குது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊர் திருவண்ணாமலை அப்படின்னா அதில் டிவிஎம் அப்படின்னு இருக்கும். கீழே என்எல்ஜி அப்படின்னா நீல்கிரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதை வந்து நம்ம போகும்போது, ஊட்டிக்கு போகும்போது ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த செக் போஸ்ட்டில் வந்து நீங்கள் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக ஊட்டிக்கு போயிட்டு அங்கே உள்ள இயற்கை காட்சிகள் எல்லாம் வந்து நீங்கள் ரசிச்சுட்டு சந்தோஷமாக வரலாம். என்னுடைய தகவல் எல்லாம் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் நண்பர்களே. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.